எம்மோ, வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குல்ல? ஆமாடி ஆமா, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. எப்பதான் இந்த வெயில் காலம் முடியுமோ? இந்த வெயிலுக்கு இளநி குடிச்சா நல்லா இருக்கும்லம்மா. ஆமா ஆமா, நல்லா இருக்கும். போரு, உங்க அன்னிக்காரிய விட்டு இளநி வாங்கிட்டு வர சொல்றேன். அடியே லீலா, செத்த இங்க வா.
என்ன அத்த?
சமையல் வேலையெல்லாம் ஆச்சா?
இப்பத்தேன் குழம்புல முருங்கைக்காய வெட்டி போட்டிருக்கிறேன். அது வெந்ததும் புளிய மட்டும் கரைச்சு ஊத்துனா வேலை முடிஞ்சிச்சு.
சரி சரி, என் மவளே புளிய கரைச்சு ஊத்தி குழம்ப இறக்கி வச்சிருவா. ஆமா அண்ணி, நான் இறக்கிருவேன், நீங்க போங்க.
பரவாயில்லையே, என் நாத்தனா திருந்திட்டா போல் இருக்குது.
இன்னும் என்னடி யோசிக்கிற, கிளம்பு.
அப்படியா அத்த? சரி சரி, அப்ப நான் போய் ரூம்ல செத்த நேரம் தூங்குறேன்.
அடியே, நான் உன்னை போ சொன்னது ரூமுக்கு இல்ல.
பின்ன
வெயிலு போடோ போடுன்னு போடுது. நான் ஊர்ல இருக்கும்போது என் அன்னை மகன் தன்னேன்னு ஒருத்தன் இருக்கேன். அவங்கிட்ட சொல்லி மரத்துல இருந்து தினமும் இளநி பறிச்சு குடிப்பேன். இந்த ஊர்ல மரம் எங்க, ஒரு செடிய கூட காணல. அதனால நீ என்ன பண்ற, நான் காசு குடுக்கறேன், எனக்கும் என் மவளுக்கும் ரெண்டு இளநி வாங்கிட்டு வந்து குடு. அம்மா, நமக்கு மட்டும் வாங்கிட்டு வர சொல்ற?
ஆஹா, என் நாத்தனாவுக்கு என் மேல எம்புட்டு பாசம், எனக்கும் சேர்த்து இளநி வாங்கிட்டு வர சொல்றா போல.
வேற யாருக்குடி வாங்கணும்? உன் பேர பிள்ளைகளை விட்டுட்ட அதுகளுக்கும் சேர்த்து வாங்குமா? ஆமா இல்ல, அந்த வாண்டுகளை மறந்தே போயிட்டேன்டி. லீலா, உன் மவனுக்கும் மகளுக்கும் சேர்த்து மொத்தம் நாலு இளநியா வாங்கிட்டு வந்துரு.
அடி பாவிகளா, கடைசி வரைக்கும் ஏன் ஞாபகம் இல்லையா? சரி விடு, நமக்கு வாங்கி தரலனாலும் நம்ம பிள்ளைகளுக்காவது வாங்கி தர்றாளே. சரி போவோம், வந்த வரைக்கும் லாபம்.
அண்ணி, நிறைய தண்ணி இருக்கதா பார்த்து வாங்குங்க.
சரி சரி. மகா, சமையல் ஆச்சா? ஆ அத்தை, சோறு மட்டும்தான் ஆக்கணும், அடுப்புல வச்சிருக்கேன். ம் சரி சரி. ஹலோ, யாரு?
ரோசாலி இருக்காங்களா?
நான் ரோசாலி தான் பேசுறேன். ஆமா, நீங்க யாரு?
நான் பிரகாஷோட அம்மா பேசுறேன்.
அடடடடே, நீங்களா? நல்லா இருக்கீங்களாமா?
நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நானும் நல்லா இருக்கேன்.
பிரீத்திகா போட்டோவை பார்த்தோம். எங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் பிரீத்திகாவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
அதான் மேற்கொண்டு பேசலான்னு ஃபோன் பண்ணேன்.
அது வந்து
என்னாச்சு, ஏன் தயங்குறீங்க? உங்களுக்கு பிரகாஷ பிடிக்கலையா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல. என் பொண்ணு காலேஜ் கடைசி வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நாள்ல எக்ஸாம் வரப்போகுது. இப்போ இந்த விஷயத்த சொன்னா அவ பரீட்சைக்கு எப்படி படிப்பா சொல்லுங்க? படிப்புல அவளுக்கு எப்படி ஆர்வம் வரும்? அதனாலதான் எக்ஸாம் முடிஞ்சதுமே பிரீத்திகா கிட்ட சொல்லலாம்னு இருக்கேன். அததான் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தயங்குனேன்.
அவ்வளோதானா? இதுக்கா இப்படி தயங்குனீங்க? சரி சரி, எக்ஸாம் முடிஞ்சதுமே மேற்கொண்டு பேசிக்கலாம். இவ்ளோ நாள் பொறுத்தோம், பிரீத்திகாக்காக இன்னும் கொஞ்ச நாள் நாங்க பொறுத்துக்கிறோம். <laughs>
ரொம்ப சந்தோஷங்க.
சரி, அப்போ நான் வைக்கிறேன்.
ஆ மகா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தாண்டி ரொம்ப நல்லா பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரொம்ப நல்ல குடும்பமா தெரியுறாங்க. பிரீத்திகா மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா போனான்னு வெயி, கண்டிப்பா அவள ராணி மாதிரி பாத்துக்குவாங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ம்,
இந்த விஷயத்த பிரீத்திகா கிட்ட இப்பயே சொல்லிடலாமா?
ஒடிய மகா, இங்க பாரு, இப்போதைக்கு பிரீத்திகா கிட்ட இத பத்தி நீ வாயவே திறக்க கூடாது. பிரீத்திகா பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம், புரியுதா? ம், சோறு ஆக்குனதும் என்கிட்ட சொல்லு. சரிங்க அத்த.
இவங்க சொல்றதும் சரிதான். பிரீத்திகா கிட்ட இத பத்தி சொன்னா அவ வருத்தப்படுவா. அப்புறம் அவளால எப்படி படிக்க முடியும்? எக்ஸாம் முடிஞ்சதுமே சொல்லிக்கலாம்.
ம்,
என்ன லீலாக்கா, இப்பெல்லாம் உங்களை பார்க்கவே முடியறதில்ல.
அதானே, இப்பெல்லாம் முன்ன மாதிரி எங்களை நீ பார்க்க வர்றதே இல்லையே, ஏண்டி?
அது வேற ஒன்றும் இல்லக்கா, வெயில் ரொம்ப ஓவரா போடுதில்ல, அதனால லீலாக்கா வீட்டுக்குள்ளேயே இருந்து இளநீ நொங்குன்னு காஸ்ட்லியான ஐட்டம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இங்க வாரடி, செருப்ப கழட்டுனேன்னு வெயி பிஞ்சு போயிரும்.
கலட்டுனாலே பிஞ்சு போற செருப்ப போட்டுக்கிட்டா இம்புட்டு தூரம் நடந்து போயிட்டு வர்றீங்க.
ஒடியே, சரி சரி விடுடி, அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமில்ல.
நான் என்ன இல்லாததையா சொன்னேன்? உண்மையத்தானே சொன்னேன்.
என்னடி உண்மை? என்ன உண்மை?
நாங்கெல்லாம் ஒரு இளநீ வாங்குறதுக்கே ஆயிரம் யோசனை யோசிக்கிறோம். நீங்க காசு இல்ல காசு இல்லன்னு சொல்லிட்டு குடும்பத்தோட இளநீ குடிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. அவ சொன்னதுல என்னடி லீலா தப்பு? குடும்பத்துக்கே இளநீ வாங்கிட்டு போற இல்லம்பியா? எக்கோ, நீங்களும் புரியாம பேசாதீங்க. இந்த இளநீ எனக்கு இல்ல, இந்த இளநீ என் மாமியாவுக்கும் நாத்தனாவுக்கும்.
அப்ப இன்னும் ரெண்டு இருக்கே, அது யாருக்கு?
அது என் பிள்ளைகளுக்குடி. அப்ப உனக்கு இல்லையாடி? இல்லக்கா, என் மாமியா தான் காசு கொடுத்தா. எனக்கு கிடைக்கலனாலும் பிள்ளைகளுக்காவது கிடைக்குதில்ல, அதான் வேற வழி இல்லாம வாங்கிட்டு போறேன். ஓ நாத்தனாக்காரி எப்பதான் ஊருக்கு போவாளாம்? அதாக்கா எனக்கும் தெரியல. ஓ நாத்தனாக்காரியோட மாமியா எப்படி இவ்வளவு நாள் விட்டுக்கிட்டு இருக்கா? அவ மாமியாக்காரி அவளோட சின்ன மகன் வீட்டுக்கு போயிருக்கா. அப்படியா? அவன் எங்க இருக்கான்? அவன் திருப்பூர்ல பனியன் கம்பெனில வேலை பாக்குறான். குடும்பத்தோட அவன் அங்கேயே போய் செட்டில் ஆயிட்டான். அதனால என் நாத்தனா மாமியாக்காரி அங்க கொஞ்ச நாள் இங்க கொஞ்ச நாள்னு இருந்துகிட்டு இருக்கா. ஓ நாத்தனாக்காரி இங்க வந்துட்டா. அப்போ அவ புருஷனை யாரு பாத்துக்கறா? யாரு அவனுக்கு சமைச்சு போடுறா? ஏக்கோ, என் நாத்தனாக்காரி அங்க இருந்தாலும் ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அவ புருஷங்காரன் தான் சமையலு வீட்டு வேலைன்னு எல்லாம் செய்வான். இப்போ இவ இங்கிட்டு வந்ததால அவனுக்கு வேலை தான் குறையும். அவன் பாட்டுக்கு ஜாலியா ஒத்தையில ஆக்கி தின்னுக்கிட்டு இருப்பான். அவளா மனசு வச்சு போனாதே நம்மெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. சரியா போச்சு போ. அது சரி, நீங்க என்னக்கா உங்க வீட்டை விட்டுப்புட்டு அடுத்த வீட்டு முன்னாடி கட்டில போட்டு உக்காந்து இருக்கிறீங்க? என்ன பண்றது, வீட்டுக்குள்ள அனலா வேகுது. இந்த ஒரே ஒரு மரம் தான் நம்ம தெருவுல இருக்குது. அதான் கொஞ்சம் காத்தாட வெளியில உக்காரலான்னு வந்தேன். போன தடவைய விட இந்த தடவை ரொம்ப வெயிலுக்கா. பின்ன இருக்காதாடி, பூரா பக்கமும் இருக்கிற மரத்தை பூரா வெட்டி புட்டானுங்க. அப்புறம் வெயில் கொளுத்தாம என்ன பண்ணும்? ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். தேவையில்லாம கண்ட கண்ட ரூல்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் போடுது. தெருவுக்கு கண்டிப்பா ரெண்டு மரம் நடணும்னு கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ போட்டா நல்லா இருக்கும். ரூல்ஸ போட்டா மட்டும் கவர்மெண்ட் பேச்ச கேட்டு மக்கள் எல்லாரும் மரத்தை நட்டு தள்ளிடுவானுங்களாக்கும். அட போக்கா, இருக்கிறத புடுங்காம இருந்தா போதும் இந்த புடுங்கி மவனுங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான். ஆனா ஃபைன் போட்டா கண்டிப்பா கேப்பானுங்க. என்னக்கா சொல்றீங்க? ஒரு தெருவுக்கு ரெண்டு மரம் அவசியம் வளர்க்கணும்னு ரூல்ஸ் போடணும். அப்படி வளர்க்கலனா அந்த தெருவுல இருக்க ஒவ்வொரு குடும்பமும் மாசம் மாசம் ஐநூறு ரூபாய் ஃபைனா கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்னு ஒரு ரூல்ஸ போட்டா போதும். அப்புறம் என்ன, ஐநூறு ரூபாய் ஃபைன் கட்டணுங்கிற பயத்திலேயே கண்டிப்பா மரம் வளர்ப்பாங்க. ஒரு தெருவுக்கு ரெண்டு மரம் வளர்த்தா போதாது. நல்ல ஐடியாதாக்கா. ம், கவர்மெண்ட் செஞ்சா நல்லா இருக்கும். சரிக்கா, வெயில்ல வந்தது நாக்கு தள்ளுது, நான் வாரேன். சரி சரி போ.
ஆமா ஆமா, சீக்கிரம் போங்க. வெயில்ல போயிட்டு வர்ற நிறைய பேரு மயக்கம் வந்து செத்து போயிடுறாங்களாம். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஆயிர போகுது. ஏக்கோ, நான் ஒன்னும் சொல்லல, நியூஸ்ல போட்டதை நான் சொன்னேன், அவ்வளோதான்.
ஆமா லீலா, அவ சொல்றது உண்மைதான். வெயில்ல போகும்போது மறக்காம தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போகணும், சரியா? சரிக்கா, இன்னைக்கு மறந்துட்டேன், நாளையில இருந்து கொண்டு போறேன். சரி சரி போ. அம்மா, உனக்கு வாங்கலையா? இல்ல கண்ணு, நாளை தூக்கிட்டு வர்றதுக்கே கையெல்லாம் வலிச்சுச்சு, அதான் எனக்கு வாங்கல. அம்மா, அப்போ இந்தா என்னோடதுல கொஞ்சம் குடிச்சிட்டு குடு. அம்மா இந்தாம்மா, என்னோடதுலயும் கொஞ்சம் குடிச்சிட்டு குடு. ஐயோ என் கண்ணுங்களா, எனக்கு வேணாம், நீங்க ரெண்டு பேரும் குடிங்க. வெயில் ரொம்ப ஓவரா அடிக்குது, இளநி குடிச்சாதான் உஷ்ணம் தணியும், நீங்களே குடிங்க. அப்ப உனக்கு உஷ்ணம் தனிய வேணாமாமா? அதானே. அம்மா மோர கலந்து குடிச்சுக்குவேன். மோர் உங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதனால நீங்க இளநியவே குடிங்க. அம்மா, எங்களுக்கு ஒண்ணுனா நீங்க பாத்துக்குவீங்க, ஆனா உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா யாரு பாத்துக்குவா? இந்தாங்க இந்த இளநிய நீங்க குடிங்க, நானும் அண்ணனும் அத ஷேர் பண்ணிக்கிறோம். என்னன்னு? பண்ணிக்குவோம் பண்ணிக்குவோம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. வேணாம் கண்ணுங்களா, வளர்ற பிள்ளைங்க, நீங்க குடிங்க. பாருமா, இனிமேட்டு எப்ப வாங்கினாலும் உனக்கும் சேர்த்து தான் வாங்கணும், புரியுதா?
சரி சரி, புரியுது புரியுது. குடி. ஏன் கண்ணுங்களா, நீங்க பெரிய பிள்ளைகளானாலும் அம்மா மேல இதே பாசத்தோட இருப்பீங்களா? இதுல என்ன சந்தேகம்? கண்டிப்பா இருப்போம். என் பிள்ளைகளை நினைச்சா என் கண்ணெல்லாம் கலங்குது.
ரொம்ப கலங்குதோ?
என்னங்க நக்கலா?
நக்கல்லாம் இல்ல. நானும் என் தங்கச்சியும் சின்ன வயசுல எங்க அம்மா கிட்ட இதே மாதிரி தான் சொன்னோம். ஆனா இப்போ நிலைமைய பாரு. இப்போ எங்க அம்மா மேல நான் பாசமா இருந்தாலும் நீ இருக்க விட மாட்டேங்கிறியே. அதே மாதிரிதான் உன் பிள்ளைகளும் பெருசானா மாறிடுங்க.
என்ன மனுஷையா நீ? எந்த நேரத்துல உன் ஆத்தாக்காரி உன்னை பெத்து தொலைச்சாலோ? என் பிள்ளைகளை நினைச்சு செத்த நேரம் சந்தோஷப்பட்டேன். அது உனக்கு பொறுக்கலையா?
உண்மைய சொன்னது குத்தமா? எல்லாம் என் நேரம்.
என்ன விஜய், எதுக்கு இப்போ என்ன அவசரமா பார்க்கணும்னு வர சொன்னீங்க?
சொல்றேன் பிரீத்திகா.
சீக்கிரம் சொல்லுங்க விஜய், ஏதாவது பிரச்சனையா?
என் முகத்தை பார்த்தா பிரச்சனையில இருக்க மாதிரியா தெரியுது? ஒரு குட் நியூஸ் சொல்லதான் உன்னை வர சொன்னேன்.
குட் நியூஸா? என்ன?
எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு.
நிஜமாவா?
ஆமா, வீட்ல இருக்க எல்லாருக்கும் அந்த பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, கல்யாணம் எப்போ?
எப்படியும் மூணு மாசத்துக்குள்ள நடந்துரும். அதுக்கப்புறம் எங்க அம்மா கிட்ட நம்ம விஷயத்த பத்தி பேசிடுவேன். அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல.
இன்னும் மூணு மாசம் ஆகுமா? சீக்கிரமே நடத்தலாம்ல விஜய்.
என்ன பேசுற நீ? மொத நாங்க அவங்க வீட்டுக்கு போகணும், அதுக்கப்புறம் அவங்க எங்க வீட்டுக்கு வரணும். பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் புடிச்சு சொந்தக்காரவங்களெல்லாம் வேற இன்வைட் பண்ணணும். அதுக்கு மூணு மாசம் ஆகும்ல.
சரி சரி, இவ்ளோ நாள் பொறுத்துக்கிட்டோம், இன்னும் மூணு மாசம் தானே, பரவாயில்ல பாத்துக்கலாம்.
<laughs>
இப்போதான் விஜய் என் மனசுல இருக்க பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவோங்கிற நம்பிக்கையே எனக்கு இப்போதான் வருது.
கண்டிப்பா நம்ம ஒண்ணு சேர்ந்துருவோம், கவலைப்படாத.
அண்ணி, எனக்கு நொங்கு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. நீங்க ஒரு எட்டு போய் வாங்கிட்டு வந்துருங்களேன்.
இங்க வாரு, ஏற்கனவே இளநி வாங்க போயிட்டு வந்ததே தலைய வலிக்குது, என்னாலெல்லாம் போக முடியாது.
அப்போனா ஃப்ரிட்ஜ்ல எலும்புச்சம்பழம் இருக்குல்ல, அதை எடுத்து ஜூஸ் ஆவது போட்டு கொடுங்க. ஜூஸா? அப்போனா எனக்கும் போட்டு கொடு.
சரி சரி, போட்டு கொடுக்கறேன். நாத்தனா வீட்ல இருக்க வரைக்கும் என்ன வேலை வாங்கிக்கிட்டே தான் இருப்பா. முதல்ல இவளை எப்படியாவது இங்க இருந்து துரத்தணும். அத்த.
என்னடி?
நாளைக்கு நான் என் பிள்ளைக ரெண்டையும் கூட்டிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு இருக்கேன்.
எதுக்கு இப்போ திடீர்னு போறேங்கிற?
மத்த சமயம் போக முடியாது, மே மாசம் தானே பிள்ளைகளுக்கு லீவு. எங்க அம்மா அப்பாவும் பிள்ளைகளை பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதான் போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
அண்ணி, நீங்க போயிட்டா அப்புறம் அம்மாவை யாரு பாத்துக்குவா?
நீ இங்க தானே இருப்ப, நீ பாத்துக்கோ.
நானா?
நீதாம்மா, நாளைக்கே நான் கிளம்பி போயிருவேன். நீ என்ன பண்ற, வீட்டெல்லாம் தொடச்சு விட்டுட்டு துணியையும் துவைச்சிரு. மாவும் தீந்து போச்சு, அதையும் அரைச்சிரு.
உங்க அண்ணன் வகை வகையாதான் சட்னி கேப்பாரு. அவர் என்ன கேக்குறாரோ அதையே செஞ்சு கொடுத்துரு. என்ன?
ம், நான் எங்க வீட்லயே எந்த வேலையும் செய்ய மாட்டேன். என் புருஷன் தான் எனக்கு பணிவிட பண்ணிக்கிட்டு அலையுவான். இப்போ இங்க வந்து நான் ஏன் வேலை பார்க்கணும்? பேசாட்டுக்கு இங்க இருந்து போயிடலாம், அதான் நமக்கு நல்லது.
என்ன யோசிக்கிற?
அ- அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாளைக்கு நான் ஊருக்கு போலான்னு இருந்தேன், நீங்க முந்திக்கிட்டீங்க.
என்ன சொல்ற?
ஆமா அண்ணி, எத்தனை நாள் நான் இங்கேயே இருக்க முடியும்? என் வீட்டுக்கும் போகணும்ல. நாளைக்கு காலையில நான் பஸ்ஸை பிடிச்சு ஊருக்கு போலான்னு இருந்தேன்.
நீ இங்க இருக்க தைரியத்துல தான் நான் ஊருக்கு போலான்னு நினைச்சேன். இனி எங்கிட்ட நான் ஊருக்கு போறது?
அப்புறம் அண்ணி, நாளைக்கு ஊருக்கு போப் போறேன். வெறுங்கைய வீசிக்கிட்டு எப்படி போக முடியும்?
அதுவும் சரிதான்.
அப்போ ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க.
நீ கேட்டு பண்ணாம இருப்பனா? பண்றேன் பண்றேன்.
அண்ணி எப்படியும் நிறைய பலகாரம் சுட்டு கொடுப்பாங்க. ஊர்ல போய் வெச்சு வெச்சு திங்க வேண்டியதுதான்.
இந்தா.
ம், இது என்னது?
இல்ல இல்ல, இது என்னது?
உங்களோடதுதான் அண்ணி. இது எதுக்கு இப்போன்னு கேட்டேன்.
ஓ அதுவா? நீதானே வெறுங்கைய வீசிக்கிட்டு எப்படி போறதுன்னு கேட்ட?
ஆமா.
அதுக்கு தான் இந்த மருதாணி. இத ராத்திரி தூங்கும் போது போட்டுக்கோ. காலையில எழுந்ததும் நீ வெறுங்கையோட ஊருக்கு போக வேண்டிய அவசியமே இல்ல. மருதாணி கையோடையே போகலாம். காலையில கை நல்லா செவந்திருக்கும்.
அண்ணி அண்ணி.
பொடி பண்ணி, இன்னமும் என்ன பைத்தியக்காரியாவே நினைச்சுக்கிட்டு இருக்கீல நீயே?